அதே போல் அன்னைக்கு இருந்த மிஷினரிகள் கப்பலில் போனாங்க, நடந்து போனாங்க, இன்னும் குதிரை கழுதை போன்ற இப்படிப்பட்ட வாகனத்தில் வசதி இருக்கிறவங்க தான் கழுதையில் போக முடியும். பவுல் வசதி இருந்தவர், குதிரையில் போனவர். ஆனால் பவுல் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவுக்காய் வரும்பொழுது அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. பேதுரு சொல்வார் இல்லையா, பேதுருவுக்கு இயேசு அழைப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி, இயேசுவை பின்பற்றதுக்கு முன்னாடி பேதுருவுக்கு சொந்தமான படகு இருந்துச்சு. சொந்தமாக மீன் பிடித்து நல்ல தொழில் பண்ண ஒரு மனுஷன் தான் பேதுரு. ஆனால் இயேசு அழைத்த பிற்பாடு பேதுரு எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தார். அப்போ பேதுரு ஒரு இடத்துல சொல்லுவார், வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட அப்படின்னு சொல்லும் பொழுது எழுந்து நடப்பார் இந்த முடவர் இல்லையா? அப்போ அன்னைக்கு இருந்த ஊழியக்காரங்க கிட்ட வெள்ளியோ பொண்ணோ வாகனமோ குதிரையோ கழுதையோ எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க இயேசுக்காக. ஆமாம், நடந்து போனாங்க, பல மைல் தூரம் நடந்து போனாங்க. அந்த காலத்துலேயும் நாங்கள் நடந்து போகல, ஆனாலும் ஒரு ஆட்டோவில் நான் ஒரு மொத்தம் 7 பேர் ஒரு ஆட்டோவில், அந்தளவுக்கு நெருக்கமாக நெருக்கி போனோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தாரு. இப்படிலாம் நாங்கள் ஆண்டவருக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போனோம்னு சொல்கிறதுக்குல்ல, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்கிறோம். இனி ஒரு நாட்கள் இப்படிலாம் போவோமா ஊழியத்துக்காக அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், எல்லாம் போகிறாங்க, பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி வடநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வசதி கூட வசதியும் இல்லாமல் சைக்கிளில் போகிறவங்க இருக்காங்க. இப்போ நம்ம ஆட்டோவில் போகிறதே பெருசாக யோசிக்கிறோம். ஆனால் சைக்கிளில் போகிறவங்க இருக்காங்க, மலை மேலே நடந்து போகிறவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி போவோமா அப்படின்னு யோசித்த நாட்களில் நம்மளையும் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு ஆட்டோவில் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார் ஆண்டவருக்காக.